தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 21, 3/6/2024 திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை துவாதசி திதி இரவு 11 மணி 29 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் அஸ்வனி நட்சத்திரம் இரவு 11 மணி 29 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பரணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சௌபாக்கியம் 6 நாளிகை 52 வினாளிகை, சோபனம் 59 நாளிகை 54 வினாளிகை. கரணம் கௌளவம் 16 நாளிகை 46 வினாளிகை, தைதுளை 44 நாளிகை 3 வினாளிகை, அகஸ் 31 நாளிகை 30 வினாளிகை, தியாஜ்யம் 34 நாளிகை 36 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை துவாதசி திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு, நேத்திரம் 0 ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 1 நாளிகை 56 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 29 நிமிடங்கள். இன்றைய தினம் வாஸ்து பூஜை செய்வதற்கு உகந்த நாளாக காணப்படுகிறது. இதில் நல்ல நேரம் காலை 10 மணி 6 நிமிடங்கள் தொடங்கி 10 மணி 42 நிமிடங்களுக்குள்ளாக பூஜை செய்தால் மிகுந்த அனுகூலமான வெற்றியை ஏற்படுத்தும் நேரமாக உள்ளது. புதிய கட்டிடங்கள் எழுப்புவதற்கு அஸ்திவாரம் தோண்டி வடகிழக்கு மூலையில் பூஜை செய்வதற்கு மிக உகந்த நாளாகவும், பொதுவாக வாஸ்து பகவானை பிரார்த்தனை செய்வதற்கு வழிபாடு செய்வதற்கு உரிய நேரமாகவும் இந்த நேரம் காணப்படுகிறது. இன்றைய தினம் மகா சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். தொடர்வது ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, போஜன சுகம், சயன சுகம், பெண்களால் அனுகூலம், வீடு மனை யோகம். ரிஷபராசி நேயர்களே, காரிய ஜெயம், தனலாபம், மனயோகம் கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, உறவினர்கள் வருகையால் அனுகூலம், தனலாபம் கூடும், மகிழ்ச்சியுடன் உலா வருவீர்கள். கடகராசி நேயர்களே, உத்தரவிடும் அதிகாரம் உள்ள பதவிகள் சிலருக்கு கிட்டும். முயற்சிகளுக்கு பயன் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, தொழிலில் மேன்மை, தனலாபம் கூடும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானம் கூடும். கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள் செய்தல், போட்டிகள் பந்தயங்களில் பங்கேற்றல், வாக்குவாதங்கள் செய்தல் போன்றவற்றை தவிர்த்திடல் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, போஜன சுகம், தனலாபம், வரவுகள் கூடும். சிறு செலவுகளும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, சுகம் கூடும், நோய் நீங்கும், எதிரிகள் விலகிச் செல்வர், காரிய வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, காரிய வெற்றி உண்டு, ஆன்மீக அனுகூலம் உண்டு, புகழ் கூடும். மகர ராசி நேயர்களே, தாயார் அனுகூலம், வாகன யோகம், பயணங்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் கிட்டும். கும்பராசி நேயர்களே, காரிய வெற்றி உண்டு, திடமனம் உண்டு, புகழ் கூடும், எதிரிகளை வெல்லுவீர்கள். மீனராசி நேயர்களே, வசீகரம் கூடும், புகழ் கூடும், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு, புண்ணிய செயல்கள் செய்வதற்கு வாய்ப்புகளும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.